உலகாளும் சண்முகா முருகா முருகா உலகாளும் சண்முகா முருகா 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 உனையன்றி ஓர்.
குருவே சரணம். அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆறு படை, முருகனோட ஆறு படையில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு படை பார்த்தீங்கன்னா ரெண்டாம் படை வந்து திருச்செந்தூரில் இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆலயத்தை கட்டுவதற்கு 14ஆம் நூற்றாண்டில் மறுசீரமைப்பு செஞ்ச மூவருடைய ஜீவ சமாதி. ஒருத்தரோட சமாதி இருந்தாலுமே அது பெரிய விஷயம். இங்கே வந்து மூவர் வந்து ஜீவ சமாதியை வந்து ஆயிருக்காங்க. ரொம்ப அற்புதமான வைப்ரேஷனில் ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஸோ இந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்போது இங்கே வந்து ராஜ நாகம் வருவதாக சொல்லியிருக்காங்க. உள்ளுக்கு மரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்குது. ரொம்ப அற்புதமான ஒரு இடம். திருச்செந்தூர் முருகனை பார்க்க வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மூவர் ஜீவ சமாதிக்கு நீங்கள் வந்துட்டு போகணும் அப்படின்னு நம்ம கேட்டுக்கொள்கிறோம். ரொம்ப ஒரு அற்புதமான இது. வந்த நேரத்தில் ஒரு அன்னதானம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அதே சமயத்தில் இன்னொரு சாமி வந்து அவர்கிட்ட இருந்து ஒரு ஆசீர்வாதம் கிடைச்சிச்சு. ரொம்ப ஒரு பெரிய ஒரு சாமி ஆசீர்வாதம் கொடுத்தாங்க. ரொம்ப அற்புதங்கள் நடந்துட்டு இருக்கு. எல்லாருக்கும் நல்லது நடக்கட்டும். முருகப்பெருமான் துணை நின்று அருள் செய்ய வேண்டுகின்றேன். குருவே சரணம்.
முருகா மருகா உனதா வரதா முருகா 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 திருவாய் உருவாய் மலை வாழும் அழகா உருவாய் அமர்ந்தாய் குகனே வரதா முருகா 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 முருகா
திருச்செந்தூர்ல பாத்தீங்கன்னாக்கா அந்த கடற்கரை ஓரம் முத வந்து அங்க மூவர் சமாதி பார்த்தோம். சத்குரு சம்சார மூர்த்தி சுவாமிகள் அப்படின்ட்டு ஜீவ சமாதி இருக்கு. இது மட்டும் இல்ல, இந்த வரிசையெல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாமே ஜீவ சமாதிகளா இருக்கு. ஒரு சமாதி இருந்தாலுமே அது வந்து ஒரு பெரிய விஷயம். இங்க பாத்தீங்கன்னா நிறைய ஜீவ சமாதிகள் இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா அவுடையப்பர் சுவாமிகள் அப்படின்னு ஒரு சமாதி இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா சங்கர சுவாமிகள் அப்படின்னு ஒரு ஜீவ சமாதி. ஆக இங்க இந்த இடமே பாத்தீங்கன்னா ரொம்ப பெரிய ஒரு வைப்ரேஷனாகவும் எல்லா பல சித்தர்கள் பல ஜீவ சமாதிகளை வந்து உள்ளடக்கக்கூடிய இடமா இருக்கு. இறைவனுடைய தனிப்பெரும் கருணையால இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. எல்லாம் வல்ல முருகப்பெருமானுக்கு நம்முடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். குருவே சரணம்.